போட்டித் தேர்வுக்கு தயாராகும் அனைவருக்கும் அதியமான் குழுமத்தின் வணக்கம். நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது T N P S C மற்றும் மற்ற எக்ஸாமில் கேட்கக்கூடிய முக்கிய சர்வதேச தினங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதங்களுக்கான முக்கிய சர்வதேச தினங்கள். நம்ம T N P S C G K பார்க்கக்கூடிய ஏழாவது வீடியோ இது. நம்ம ஏற்கனவே ஆறு வீடியோ பார்த்துருக்கோம். ப்ரீவியஸ் வீடியோக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துக்கலாம். T N P S C இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாப்பிக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட் நம்ம சேனலில் இருக்குது. ஸோ நம்ம சேனலில் இருக்கக்கூடிய பிளேலிஸ்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ எல்லாமே பார்த்துக்கலாம். முக்கிய சர்வதேச தினங்கள். ஜூலை மாதத்திற்கான முக்கிய சர்வதேச தினங்களை முதல்ல பார்க்கலாம். ஜூலை ஒன்று உலக மருத்துவர்கள் தினம். சரிங்களா? ஜூலை ஒன்று உலக மருத்துவர்கள் தினம். அதே போல் ஜூலை ஏழு சர்வதேச கூட்டுறவாளர் தினம். ஜூலை ஏழு சர்வதேச கூட்டுறவாளர் தினம். அடுத்து ஜூலை எட்டு ரொம்ப முக்கியம், எழுத்தாளர்கள் தினம். சரிங்களா? ஜூலை எட்டு எழுத்தாளர் தினம். அடுத்து ஜூலை பதினொன்று உலக குடித்தொகை தினம். சரிங்களா? இதை வந்து மக்கள் தொகை தினம் அப்படின்னு T N P S C கேட்டிருக்காங்க. ஜூலை பதினொன்று உலக மக்கள் தொகை தினம் அல்லது உலக குடித்தொகை தினம். அடுத்து ஜூலை இருபத்தி மூன்று உலக மன அழுத்த தணிப்பு தினம். சரிங்களா? ஜூலை இருபத்தி மூன்று உலக மன அழுத்த தணிப்பு தினம். அடுத்து ஜூலை இருபத்தி ஆறு சர்வதேச சித்திரவதை எதிர்ப்பு தினம். இதுவும் ரொம்ப முக்கியம். ஜூலை இருபத்தி ஆறு சர்வதேச சித்திரவதை எதிர்ப்பு தினம். சரிங்களா? அடுத்து ஜூலை இருபத்தி எட்டு சர்வதேச அகதிகள் தினம். ஜூலை இருபத்தி எட்டு சர்வதேச அகதிகள் தினம். இதை வந்து போஸ்டல் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. ஜூலை இருபத்தி எட்டு சர்வதேச அகதிகள் தினம். ஸோ ஜூலை மாதத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச தினங்களை மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன். ஜூலை ஒன்று உலக மருத்துவர்கள் தினம். ஜூலை ஏழு சர்வதேச கூட்டுறவாளர் தினம். ஜூலை எட்டு எழுத்தாளர்கள் தினம். ஜூலை பதினொன்று உலக குடித்தொகை தினம் அல்லது உலக மக்கள் தொகை தினம். அடுத்து ஜூலை இருபத்தி மூன்று உலக மன அழுத்தம் தணிப்பு தினம். ஜூலை இருபத்தி ஆறு சர்வதேச சித்திரவதை எதிர்ப்பு தினம். ஜூலை இருபத்தி எட்டு சர்வதேச அகதிகள் தினம். அடுத்து ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச தினங்களை பற்றி பார்க்கலாம். ஆகஸ்ட் ஒன்று உலக தாய்ப்பால் தினம். இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், நிறைய எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. உலக தாய்ப்பால் தினம். சரிங்களா? ஆகஸ்ட் ஒன்று உலக தாய்ப்பால் தினம். அடுத்து ஆகஸ்ட் மூன்று தேசிய நட்பு தினம் அல்லது நண்பர்கள் தினம். சரிங்களா? தேசிய நண்பர்கள் தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மூன்றாம் தேதி தேசிய நட்பு தினம். அடுத்து ஆகஸ்ட் ஆறு உலக ஹிரோசிமா தினம். சரிங்களா? ஆகஸ்ட் ஆறு உலக ஹிரோசிமா தினம். ஹிரோசிமா தினமும் நாகசாகி தினமும் இதில் கேட்டதில்லை, கேட்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஆகஸ்ட் ஆறு உலக ஹிரோசிமா தினம். அடுத்து ஆகஸ்ட் ஒன்பது ஆதிவாசிகள் சர்வதேச தினம். ஆகஸ்ட் ஒன்பது ஆதிவாசிகளின் சர்வதேச தினம். ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையனே வெளியேறு தினம். இதை கேட்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக் ரிலேட்டடான ஒரு கொஷின். சரிங்களா? ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையனே வெளியேறு தினம். அடுத்து ஆகஸ்ட் ஒன்பது உலக நாகசாகி தினம். சரிங்களா? முன்ன ஹிரோசிமா தினம் பார்த்தோம், இது வந்து நாகசாகி தினம். ஆறு ஹிரோசிமா, ஒன்பது நாகசாகி. சரிங்களா? ஒன்பதாம் தேதி உலக நாகசாகி தினம், ஆறாம் தேதி உலக ஹிரோசிமா தினம்.
அடுத்து ஆகஸ்ட் பன்னிரெண்டு சர்வதேச இளைஞர்கள் தினம். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? ஆகஸ்ட் பன்னிரெண்டு சர்வதேச இளைஞர்கள் தினம். அடுத்து ஆகஸ்ட் பதிமூன்று இடது கை பழக்கக்காரர்களுக்கான சர்வதேச தினம். சரிங்களா? இடது கை பழக்கக்காரர்களுக்கான சர்வதேச தினம் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி. உலக பூர்வீக மக்கள் தினம் என்னைக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி. அடுத்து ஆகஸ்ட் பத்தொன்பது உலக படப்பிடிப்பாளர் தினம். சரிங்களா? ஆகஸ்ட் பத்தொன்பது உலக படப்பிடிப்பாளர் தினம். சரிங்களா? அடுத்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேசிய விளையாட்டு தினம். சரிங்களா? இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான சர்வதேச தினங்களை மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடுறேன். ஆகஸ்ட் ஒன்று உலக தாய்ப்பால் தினம். ஆகஸ்ட் மூன்று தேசிய நட்பு தினம், நண்பர்கள் தினம். ஆகஸ்ட் ஆறு உலக ஹிரோசிமா தினம். ஆகஸ்ட் ஒன்பது ஆதிவாசிகள் சர்வதேச தினம். ஆகஸ்ட் ஒன்பது வெள்ளையனே வெளியேறு தினம். அதே ஆகஸ்ட் ஒன்பது உலக நாகசாகி தினம். ஆகஸ்ட் பன்னிரெண்டு சர்வதேச இளைஞர்கள் தினம். ஆகஸ்ட் பதிமூன்று இடதுகை பழக்கங்களுக்கான சர்வதேச தினம். ஆகஸ்ட் பதினெட்டு உலக பூர்வீக மக்கள் தினம். ஆகஸ்ட் பத்தொன்பது உலக படப்பிடிப்பாளர் தினம். சரிங்களா? ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது தேசிய விளையாட்டு தினம். ஸோ ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதத்தில் இருக்கக்கூடிய சர்வதேச தினங்களை பார்த்துட்டோம். அடுத்த வீடியோவில் அடுத்த இரு மாதங்களுக்கான சர்வதேச தினங்களை பற்றி பார்க்கலாம். எங்களோட Facebook page W W dot Facebook dot com slash way to T N P S C. அதே போல் ட்விட்டர் பேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Twitter dot com slash way to T N P S C. இந்த பேஜை நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா, ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கான ரெகுலர் அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். எங்களது தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். T N P S C பாடத்தில் உள்ள வரலாறு, அறிவியல், நடப்பு நிகழ்வுகள், கணிதம் பற்றிய விவரங்கள் அறிய எங்களோடு இணைந்திருங்கள். நன்றியுடன் athiyaman kulumam. நன்றி, வணக்கம்.